ரெண்டு பெரிய தலைவர்கள் மறைந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் வந்த அரசியல் எடுத்துக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து எல்லா காலத்திலையும் எல்லாராலும் விரும்பப்படுகின்ற பெரிய நடிகர், எல்லாருமே அவருக்கு ரசிகராக இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் இன்னைக்கு எங்கேயோ ஏர்போர்ட்டோ இல்லை எங்கேயோ வெளியில் போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவு கூட்டம் கூடுறதில்லை.
கூட்டம்.
அவருடைய இது வந்து எரா வந்து அந்த இது வந்து அப்படி லைட்டாக முடியுது. அஜித்தை கூட எடுத்துட்டிங்கன்னா VIJAY அளவுக்கு பெரிய அளவுக்கு கூட்டம் கூடுறதுலாம் கிடையாது. அப்போது நீங்கள் எங்கே போனாலும் அசையவே முடியாத அளவுக்கு அவர் உடம்புலேயே கீறல், அவரே தப்பிச்சு போகிற அளவுக்குலாம் கார் கண்ணாடி உடையிறதுலாம் இன்றைக்கி இருக்கிற ஒரே நடிகர் யாருன்னா இளைஞர்கள் கூட்டம் பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய நடிகர்னா VIJAY தான். கட்சி நான் சொல்கிறத கரெக்டாக நான் இப்படி வருவேன், இருபத்தஞ்சில் நிறுத்திக்குவேன், இருபத்தி ஆறில் நான் அரசியல் வருவேன், இருபத்தி மூணு கடைசிலேயே அறிவிச்சிட்டார், கட்சியே உருவாக்கிட்டார். அதில் அணிகளை பிரிச்சுட்டார், வழக்கறிஞர் அணி, பெண்கள் அணி, இளைஞர்கள் அணி, இன்னும் என்னென்ன பண்ணணுமோ எல்லா இதுவும் சத்தம் இல்லாமல் கீழே கிரவுண்ட் லெவல் ஒர்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டிஎம்டிகே அப்படி தான் வந்தார். VIJAYAKANTH பார்த்தீங்கன்னா அவர் படத்தில் முரசு சின்னம் காமிப்பார். அவருக்கு வந்து ஒரு கிரேஸ் இருந்தது. எம்ஜிஆருக்கு அப்புறம் நல்லது செய்கிறவர், ஜெயலலிதாவும் எதிர்க்கிறாரு, கருணாநிதியும் எதிர்க்கிறாரு அப்படின்னு ஒரு கிரேஸ் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் ADMK DMK ரெண்டு உடைய வீழ்ச்சிக்கும் அவர் காரணமாக இருந்தார். அந்த மைனாரிட்டி திமுக அரசு அமையறதுக்கு காரணமாக இருந்ததே VIJAYAKANTH தான். ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு தொண்ணூற்றி மூணு இது, அதுக்கு VIJAYAKANTH காரணன்றதை உணர்ந்து தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா வந்து தன்னுடைய இதெல்லாம் விட்டுட்டு VIJAYAKANTH கூட கூட்டணி வச்சாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு இதை உருவாக்குறதுக்குரிய வல்லமை VIJAY வந்து அவர் வர்றதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் காலம் VIJAY அரசியலும் சேர்ந்து தான் பார்க்கணும். அப்போ VIJAY உள்ள வருவார். இந்த எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கரும்பு விவசாய சின்னம், எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு மைக் சின்னம். அப்போ கரும்பு விவசாய சின்னம் இருந்திருந்தால் ஒரு வேளை கூடியிருக்கலாம். இப்போ மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இப்போவும் இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷனில் இவங்களுக்குன்னு உள்ள வாக்குகள் விழுந்துடும். இப்போ அவங்களுக்குள்ளே என்னென்னா விவசாய சின்னமா மைக் சின்னமானா மறுபடியும் விவசாய சின்னத்தை இது பண்ணணுமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலையும் இருக்கிறாங்க. சீமான் சொல்கிறது வந்து VIJAY கூட கூட்டணின்னா இப்போ நடக்கலாம் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அவர் மறுக்கலை. VIJAY சைடில் இது வரைக்கும் எதுவும் வாயே திறக்காமல் இருக்காங்க. bussy anand தளபதி தான் முடிவு பண்ணுவார்னு அவர் ஒதுக்கிட்டாரு. அப்போது அது என்னன்னு தெரியாமே நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் VIJAY சீமான் இணைகிறாங்கன்னா பெரிய யங்ஸ்டர்ஸ் இது வந்து அந்த வாக்குகள் அங்கே போகிறதுக்கான இது இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டியில் போட்டியிட்டாலும் இரண்டாயிரத்தி பதினாறுல வந்து அவங்க நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி அவர்கள் வந்தாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட்டணி வைக்கும்போது பெரிய விமர்சனம் வந்துச்சு பாமகவை பொறுத்தவரைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களோட இலக்கு அப்படின்ட்டு இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகும் சொன்னாங்க பாமக. அன்புமணி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தன்னுடைய தலைமையில கூட்டணி அமைக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குமா அவர் அவரை பொறுத்தவரைக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரைக்கும்?
அதுக்கு ANNAMALAI ஒத்துக்கணும்ல. அவர் தலைமையில் கூட்டம் கூட்டணி வைக்கணும்னா ANNAMALAI ஒத்துக்கணும். இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் வந்து வேறு மாதிரி இருக்குங்க. VIJAY சொன்னபடி அவர் அரசியலுக்கு வர்றாருன்னா விஜயை சார்ந்து ஒரு பெரிய அரசியல் அலை உருவாகும். ஏன்னு சொல்கிறேன்னா இன்றைக்கி நீங்கள் ரெண்டாயிரத்தி ஜெயலலிதா கருணாநிதி மறைவுக்கு எடுத்துக்கோங்க, ரெண்டு பெரிய தலைவர்கள் மறைந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் வந்த அரசியல் எடுத்துக்கோங்க. இந்த பதினேழுலேருந்து இந்த இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு ஆண்டுகள். அப்போ வந்து ஒரு டென்த்தோ ப்ளஸ் டூவோ படிச்சுட்டு இருக்கிற ஒரு பையன் ஒரு இப்போ வந்து வாக்களிக்கிற நிலமை. இது இல்லாமல் ஒரு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் எடுத்துக்கோங்க. அப்போ ஒரு பதினாறு வயசு இருந்தவர் இப்போ ஒரு பதினெட்டு வயசு இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ். இப்போ இந்த டீம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் தீர்மானிக்கிற சக்தியாக இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாருமே யாருக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு. இது இல்லாமல் VIJAYக்கு இருக்கிற நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து எல்லா காலத்துலேயும் எல்லாராலும் விரும்பப்படுகின்ற ஒரு பெரிய நடிகர். எல்லாருமே அவருக்கு ரசிகராக இருக்கிறாங்க, அவரை ரசிக்கிறாங்க. ஆனாலும் அவர் இன்றைக்கி எங்கேயோ ஏர்போர்ட்டோ இல்லை எங்கேயோ வெளியில் போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவு கூட்டம் கூடுறதில்ல.
கூட்டம்
அவருடைய இது வந்து யாராவது வந்து அந்த இது வந்து அப்படி லைட்டாக முடியுது. இல்லை மற்ற நடிகர்கள் அஜித்தை கூட எடுத்துட்டிங்கன்னா VIJAY அளவுக்கு பெரிய அளவுக்கு கூட்டம் கூடுறதுலாம் கிடையாது. அப்போது நீங்கள் எங்கே போனாலும் அசையவே முடியாத அளவுக்கு அவர் உடம்புலேயே கீறல், அவரே தப்பிச்சு போகிற அளவுக்குலாம் கார் கண்ணாடி உடையிறதுலாம் இன்றைக்கி இருக்கிற ஒரே நடிகர் யாருன்னா இளைஞர்கள் கூட்டம் பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய நடிகர்னா VIJAY தான். அப்போது VIJAY மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அவரும் வந்து தேவையில்லாமல் எதுலேயும் தலையிடாமல் எதுலேயும் பேசாமல் வார்த்தையை விடாமல் ஒரு கரெக்டாக ஒரு இதை ரெடி பண்ணிகிட்ருக்காரு. கட்சி நான் சொல்கிறத கரெக்டாக நான் இப்படி வருவேன், இருபத்தஞ்சில் நிறுத்திக்குவேன், இருபத்தி ஆறில் நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு இருபத்தி ரெண்டு மூணு கடைசியிலே அறிவிச்சிட்டார். அறிவித்ததும் இல்லாமல் கட்சியை உருவாக்கிட்டார். அதில் அணிகளை பிரிச்சிட்டார். வழக்கறிஞர் அணி, பெண்கள் அணி, இளைஞர்கள் அணி, இன்னும் என்னென்ன பண்ணணுமோ எல்லா இதுவும். இது இல்லாமல் சத்தம் இல்லாமல் கீழே கிரவுண்ட் லெவல் ஒர்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு மூணு உள்ளாட்சி தேர்தல்லையும் ஓரளவுக்கு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இது நீங்கள் இது பார்த்தீங்கன்னா தேசிய டிஎம்டிகே அப்படி தான் வந்தார். நீங்கள் VIJAYAKANTH பார்த்தீங்கன்னா அவர் படத்தில் முரசு சின்னம் காமிப்பார்.
தேமுதிக.
அவருக்கு வந்து ஒரு கிரேஸ் இருந்தது. எம்ஜிஆருக்கு அப்புறம் நல்லது செய்கிறவர், ஒரு அதிரடியான ஆள், நடிகர் சங்கத்தில் கடன் அடைச்சவர், அவர் வந்து தலைமை பண்புக்குரியவர். ஜெயலலிதாவும் எதிர்க்கிறாரு, கருணாநிதியும் எதிர்க்கிறாரு. இப்போ எப்படி நம்ம இவர் ANNAMALAI அந்த மாதிரி ரெண்டு பேரையுமே அடிக்கிறவர் அப்படின்னு ஒரு கிரேஸ் இருந்தது. அது வந்து அவர் அப்படியே இது பண்ணும்பொழுது உள்ளாட்சி தேர்தலில் சின்ன சின்ன இதில் ஜெயிச்சார். அப்புறம் தனியாகவே ஒரு தொகுதியில் நின்று ரெண்டு கட்சியும் இல்லாமல் தனியாக சுயேட்சை எம்எல்ஏவாக ஜெயிச்சு வந்தார். அவர் இது வந்தார். ரெண்டாயிரத்தி ஆறில் எலெக்ஷனில் சட்டமன்ற தேர்தலில் ADMK DMK ரெண்டு உடைய வீழ்ச்சிக்கும் அவர் காரணமாக இருந்தார். மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசுன்னுவாங்கல்ல, அந்த மைனாரிட்டி திமுக அரசு அமையறதுக்கு காரணமாக இருந்ததே VIJAYAKANTH தான்.
ஆமா,
ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு தொண்ணூற்றி மூணு இது, இவர் ராமதாஸு, காங்கிரஸ் இவங்களெல்லாம் நம்பி இருக்க வேண்டிய நிலமை ஆட்சி. அப்போ தான் ராமதாஸ் மார்க்கெலாம் போட்டார். அப்புறம் இதா இதுதான். இந்த சைடு ADMK ரொம்ப கம்மியாக சீட்டு வாங்கி பெரிய சிக்கல்லாம் ஆச்சு. அதுக்கு VIJAYAKANTH காரணன்றதை உணர்ந்து தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா வந்து தன்னுடைய இதெல்லாம் விட்டுட்டு VIJAYAKANTH கூட கூட்டணி வச்சாங்க.
கூட்டணி.
அப்போ அந்த மாதிரி ஒரு இதை உருவாக்குறதுக்குரிய வல்லமை இன்றைக்கி நான் யாருக்கு பார்க்குறேன்னா, VIJAY வந்து அந்த இது கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அவர் வர்றதுக்கான வேலையை பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் காலம் VIJAY அரசியலும் சேர்ந்து தான் பார்க்கணும். அப்போ VIJAY உள்ளே வருவார், இங்கே என்டிஏ கூட்டணி தனியாக இருக்கும், ADMK தனியாக இருக்கும், இங்கே திமுக கூட்டணி அப்படியே இருக்கும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருக்கத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், சீட் ஷேரிங்கு மற்றதெல்லாம். உண்மையிலேயே அதிமுக வந்து இப்போ எஸ்பி வேலுமணிலாம் அவங்க சொல்கிற மாதிரி கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா, அதே மாதிரி டெல்லி தலைமையும் கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா, இங்கே என்டிஏவை நம்ம ஃபார்ம் பண்ணால் தான், ADMK தலைமையில் என்டிஏ ஃபார்ம் பண்ணால் நம்மளுக்கு கணிசமாக ஒரு நாற்பது சீட்டு கேட்டு நின்னோன்னா ஒரு இருபதாவது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா இந்த என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங் ஆகும்.
VIJAY ஐ பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபது அந்த உள்ளாட்சி தேர்தலில் என்னுடைய புகைப்படங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அடுத்த உள்ளாட்சி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வருது. இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து தமிழக வெற்றி கழகம் போட்டியிடாது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல VIJAY அவர்கள் இதே மாதிரி என்னுடைய புகைப்படங்களையோ கட்சி பேரையோ பயன்படுத்துங்கன்னு சொல்லுவா சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தவெக நேரடியாக கூட போட்டிடலாம். ஏன்னா கட்சி உருவாக்கிட்டாங்களே. அப்போ தவெக சார்பில் நாங்கள் நிற்போம் அப்படின்ட்டு நிறுத்தப்படலாம், நிறுத்தலாம். அது ஒரு ஒரு மு முன் இப்போ நம்ம ரிவிஷன் டெஸ்ட் பண்ணுவோம்ல, டென்த்து எக்ஸாம்னால் அதுக்கு முன்னாடி ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு பெருசாக நடக்கும். அது மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். சொல்ல முடியாது, இவர் சீமான் VIJAY கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதில் எப்படி அமையணும்னு தெரியாது. இவங்களும் சரி திமுகவும் சரி, அவங்களுக்கு ஒரு இப்போ இப்போ முதல்வரே என்ன சொல்லியிருக்காரு, நம்முடைய நாற்பது வெற்றின்றது வந்து சந்தோஷப்படக்கூடிய வெற்றியாக இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டு நம்ம அதோடு இருந்துட முடியாது. விக்கிரவாண்டி எலெக்ஷனு ப்ளஸ்ஸு அடுத்து வர்ற உள்ளாட்சி தேர்தல் எலெக்ஷன்லாம் நம்முடைய கூட்டணி பலத்தோட வெற்றி கனியை பறிக்கணும். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கும் நம்ம நோக்கி நகரணும்னு அவர் ஸ்டாலின் சொல்கிறாரு. அப்போ அவங்களும் வந்து அந்த விஷயத்தை உறுதியாக இருப்பாங்க. காங்கிரஸ் எதாவது முரண்டு பிடிச்சா அதை எப்படி பண்ணுறதுன்றதுக்கும் ஒரு களமாக அதை பார்ப்பாங்க. ப்ளஸ்ஸு இங்கே ஏடிஎம்கேவும் நம்ம தனியாக நிற்கணுமா இல்லை BJP கூட நிற்கணுமா என்ன பண்ணுன்றதை அவங்களும் பார்ப்பாங்க. அதனால் அடுத்தடுத்த களங்கள் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உள்ளாட்சி தேர்தல் வந்து ரிவிஷன் டெஸ்ட் எல்லாருக்குமே.
உள்ளாட்சி இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து Naam Tamilar கட்சி போட்டியிடுறாங்க, அந்த அபிநயா அவர்கள் போட்டியிடுறாங்க. அந்த அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் முன்னாடி மைக் சின்னம் இருந்துச்சு, இந்த முறை விவசாய சின்னத்துல போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரி கட்சி கட்சியினரே பேசுறாங்க. இந்த முறை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை மாறுறாங்க. அவங்களுக்கு வந்து விவசாய சின்னம் கிடைக்குமா? ஆஹ் விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் Naam Tamilar கட்சியோட பலம் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
நீங்கள் Naam Tamilar கட்சி வந்து இந்த ஒவ்வொரு எலெக்ஷனுமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி வந்து நாலாவது இடம் வந்திருக்காங்க, ஒரு எட்டாயிரத்தி சில்லற வாக்குகள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் Naam Tamilar கட்சி வாங்கின வாக்குகள் வந்து மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு. DMK தான் ஜெயிக்கிறாங்க, எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள். பாமக ரெண்டாவது எழுபத்தி நாலாயிரம். அந்த இது பாமக அங்கே பார்லிமெண்ட் இருந்ததுனால சொல்கிறேன். Naam Tamilar கட்சி அந்த சட்டமன்ற தொகுதியில் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்.
பத்தொன்பது தேர்தல்,
அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அப்படியே டபுளுக்கு மேலே போகிறாங்க. எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது வாக்குகள் அங்கே Naam Tamilar கட்சி வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கடந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற இதில்.
பாராளுமன்ற தேர்தல்
அப்போ அந்த எட்டாயிரம் எட்டாயிரத்தி சில்லற இது இந்த எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கரும்பு விவசாய சின்னம், எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு மைக் சின்னம். அப்போ கரும்பு விவசாய சின்னம் இருந்திருந்தால் ஒரு வேளை கூடியிருக்கலாம். இப்போ மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க, எட்டாயிரத்தி முந்நூற்றி சில்லற வாக்குகள் வாங்கிட்டாங்க. இப்போவும் இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷனில் அவங்களுக்கு உரிய இது நீங்கள் என்ன தான் அவங்க மெ மெலி பெரிய கட்சிகளை அடிச்சுக்கிட்டாலும் இவங்களுக்குன்னு உள்ற வாக்குகள் விழுந்துடும். மைக் சின்னத்தை கொண்டு போய் ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுக்குள்ளே என்னென்னா விவசாய சின்னமாக மைக் சின்னமானா மைக் சின்னத்தை கொண்டு போய் ரீச் பண்ணிட்டோம், மறுபடியும் விவசாய சின்னத்தை இது பண்ணணுமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலையும் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அதனால் ஒருவேளை மைக் சின்னத்தையே கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
இந்த தேர்தல்
அந்த அடிப்படையில் பார்த்தா இவங்க அதே அதே நாலாவது இடம், கொஞ்சம் வாக்குகள் கூடலாம், அவ்வளோதானே தவிர இந்த மூணு பேருக்குள்ளே நடக்கிற போட்டியில் தீர்மானகரமான சக்தியாக அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
முக்கியமாக பாமக தான் காரணமா இந்த தேர்தலில் Naam Tamilar கட்சி இரண்டாம் இடமோ மூன்றாம் இடமோ வர்றதுக்கான ஒரு சிக்கல் இருக்குன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி தானா?
Naam Tamilar கட்சி ரெண்டாவது இடம் மூன்றாவது இடம் சொல்கிறீங்களா?
இல்ல, இப்போ நான் Naam Tamilar கட்சி நாலாவது இடம்னு சொல்றீங்க, அவங்க வந்து அதை தாண்டி மேல வர்றதுக்கான சிக்கல் என்னவா இருக்குன்னு சொல்றேன்.
வாக்கு அந்த டிஃப்ரெண்ட்டு தான். இப்போ பாமக பார்த்தீங்கன்னா முப்பது சில்லற, இவங்க எட்டாயிரத்தி சில்லற. அப்போ எப்படி நீங்கள் அந்த வித்தியாசம் பெருசாகவே இருந்துகிட்டு இருக்குது. நீங்கள் இதே வந்து இவங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருக்காங்க, அவங்க ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்காங்கன்னா இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், அதை கணிக்க முடியாதுங்க. ஒருவேளை மூணாவது இடத்துக்கு இவங்க Naam Tamilar முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த இந்த வித்தியாசமே பெரிய வித்தியாசமாக இருக்குது. முப்பத்தஞ்சாயிரம் சாலிடாகவே வாங்கிட்டு வராங்க பாமக, இவங்க வந்து ஒரு எட்டாயிரத்தி சில்லற வாங்கிட்டு வராங்க. போன தடவை வேட்பாளர் வேறு, இந்த தடவை வேட்பாளர் வேறு. அப்போ அதெல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அன்புமணின்னு அதே வேட்பாளரை இப்போ நிற்க வைக்கிறாங்க. மாநில துணைத் தலைவராக செயலாளர் ஏதோ இருக்கார், பொறுப்பில் இருக்கார், நிற்க வைக்கிறாங்க.
ஆமா, ஓகே.
பாஜக கூட்டணியில் இருக்குது. இந்த ப்ளஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்குது. இங்கே தாம் Naam Tamilar கட்சி தனித்தே தான் நிற்கிது. அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு செகண்டு ஃபஸ்ட்டு ஓகே, திமுகவுக்கு வெற்றி உறுதின்றது நீங்கள் இடைத்தேர்தல் அரசுன்னு இருந்தால் கூட இல்லை, இடைத்தேர்தலை சாதாரணமாக நடத்தினாலே திமுக வெற்றின்றது தான் அது.
இடைத்தேர்தல்
ஏன்னா கூட்டணி பலம், அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு. செகண்டில் யார் அப்படின்றது தான் இப்போ சிக்கல்.
கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா போயிடுவோமா கீழே அப்படின்னு.
அதிமுகவோ
ஆனால் அதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. செகண்டு அதிமுக தான் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இப்போ VIJAY அவர்கள் கூட சீமான் அவர்கள் கூட்டணி வைக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பேச்சுகள் போயிட்டு இருக்கு. சீமான் அவர்கள் VIJAY அவர்களோட கூட்டணி வச்சாதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியுமா? இல்ல நாம் தமிழர் கட்சி வளர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்து போட்டியிட்டாலும் வாய்ப்புகள் இருக்கா நாம் தமிழர் கட்சி பொறுத்தவரை?
சீமான் சொல்கிறது வந்து VIJAY கூட கூட்டணின்னா அது இப்போ நடக்கலாம் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அவர் மறுக்கலை. ஆனால் இந்த சைடு VIJAY சைடில் இது வரைக்கும் எதுவும் வாயே திறக்காமல் இருக்காங்க. bussy anand தளபதி தான் முடிவு பண்ணுவார்னு அவர் ஒதுங்கிட்டார். அப்போது அது என்னன்னு தெரியாமே நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் VIJAY சீமான் இணையிறாங்கன்னா பெரிய யங்ஸ்டர்ஸ் இது வந்து அந்த வாக்குகள் அங்கே போகிறதுக்கான இது இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு இருபது பர்சன்ட்டு அப்படின்ற மாதிரி வாக்குகளை ரெண்டு பேரும் சேர்ந்து, ஏன்னா வந்தோடனே VIJAYக்கு அப்படியே எல்லாருமே, அதாவது நீங்கள் அரசியலில் நீடித்து நிற்கிறத பொறுத்து தான் பெண் வாக்காளர்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு வயதான வாக்காளர்கள், இவங்க எல்லாம் வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடுத்தோடனே அந்த இது வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா திமுக ஒரு மிகப்பெரிய இயக்கம், அதிமுக அதே மாதிரி, திமுக கூட்டணி பலத்தோடு இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். நீங்கள் ஒரு இடத்துல இப்போ VIJAYும் சீமானும் சேர்றாங்க, அதிமுக தனியாக நிற்கிது, இல்லை அதிமுக என்டிஏ கூட்டணியே வச்சுக்கிங்களேன், இப்போ மூணு இப்படி வச்சுக்குவோம், என்டிஏ கூட்டணியில் அதிமுகவும் சேர்ந்துட்டு எல்லாம் இருக்காங்க. இங்கே DMK கூட்டணி பெரிய கூட்டணி, இவர் VIJAY இதுன்னா இப்போ நூறு ஓட்டு இருக்குன்னா இப்போ திமுக கூட்டணி நாற்பதுன்னு வச்சுக்கோங்க, VIJAYும் சீமானும் சேர்ந்து ஒரு முப்பது, அதிமுக ஒரு முப்பத்தஞ்சுனா ஈஸியாக சிங்கிள் லார்ஜஸ்ட்டு அலையன்ஸு DMK ஜெயிச்சிடும். இந்த ஸ்பிளிட்டு இதில் தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா ஜெயிச்சது. ஸ்ப்ளிட் பண்ணி விட்டா நீங்கள் ஏன் இந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதானுங்க, என்டிஏ ஒன்றா இருந்திருந்தால் ஒரு பத்து சீட்டு குறைஞ்சிருக்கும்ல, அட்லீஸ்ட் அஞ்சு சீட்டாக குறைஞ்சிருக்கும், இந்த தோல்வி கிடச்சிருக்காதுல்ல.
மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு
அப்போ இது இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி விட்டா, இவன் இந்த இந்த தேர்தலில் ஸ்ப்ளிட் பண்ண மட்டும் செய்யலை, ADMK ஒன்றும் இல்லைன்ற ஒரு கருத்தையும் உருவாக்கி விட்டாங்க. BJP தான் பெரிய கட்சின்ற மாதிரி கருத்தையும் உருவாக்கிட்டாங்க. இது எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, அதிமுக கொஞ்சம் நஞ்சம் ஒரு ஐயாயிரம் பத்து ஒரு ஒரு லட்சம், இப்போ நீங்கள் விருதுநகரில் ஐயாயிரம் ஓட்டு இது, அங்கே நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்பிளிட்டு இல்லை வச்சிங்க, BJPக்கு தான் செகண்டு பெருசுன்னு இல்லை, அந்த ஓட்டு ஓரளவுக்கு இங்கே ஒரு ஐயாயிரம் விழுந்திருந்தால் மாணிக் தாக்கூர் தோற்றுருப்பார்.
ஆமா.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லையும் திமுக
மறுவாக்குப்பதிவும் கே வாக்கு எண்ணிக்கையும் மறுபடியும் கேட்டிருக்காங்க. அது
அதெல்லாம் நீங்கள் அது நீங்கள் அப்பாவுக்கு கதை தெரியாதா? இன்னை வரைக்கும் அதுக்கு முடிவே வரல. நூற்றி நாற்பது ஓட்டில் என்னமோ தான் தோத்தார். ராஜகண்ணப்பன் வழக்கு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக சிதம்பரம் ராஜகண்ணப்பன் இது. இந்த மாதிரி தேர்தல் வழக்குகள், இந்த வாக்கு எண்ணிக்கை இதெல்லாம் வந்து சும்மா நம்ம இன்றைக்கி
ஓபிஎஸ் மகன் வந்துச்சு இல்லை சார், ரவீந்திரன் அந்த.
அது வேறு, அது அது இதுவே வித்தியாசமானது, இந்த மாதிரி வரல அது. அதனால் அதை கணக்கில் வைக்காதீங்க. இது வந்து ஒரு தொகுதிக்கே வாக்கு எண்ணிக்கைன்றது வந்து அது அப்படியே வழக்கு நடந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆகிடும். அவர் எம்பி டெனரை முடிச்சிருவார். அதனால் எப்போவுமே தேர்தல் இதெல்லாம் வந்து நீங்கள் முடிவே பண்ண முடியாது. இவர் மாணிக் தாக்கூர் தொடர்ந்துருவார், அது ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தது மிக்க நன்றி.
நன்றி.